தமிழர்களுடைய வீரத்தை பறைசாற்றும் விதமாக அல்லது வீரத்தை போற்றும் விதமாக வைக்கப்படக்கூடியதான் இந்த nadukkal. சங்க காலத்துல இருக்கக்கூடிய நடுக்கல்ல உருவம் கிடையாது. பின்னாடி பல்லவர்கள் காலத்துல பொறிக்கப்பட்ட நடுக்கல்ல உருவத்துடன் பொறிக்கப்பட்டது. பொதுவாகவே இந்த nadukkal அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த உருவம் பொறிக்கப்பட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு கையில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வில் அம்பு இருக்கும். இன்னும் சில நடுக்கல்ல நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாளும் கேடயம் கொண்டு பொறிக்கப்பட்டிருக்கும். இன்னும் சில நடுக்கல்ல நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வீரன் தன்னுடைய மார்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்பினுடைய கணையை வாங்கியது போல பொறிக்கப்பட்டிருக்கும். அப்ப ஒரு வீர வீரத்தை பறைசாற்றும் விதமாக இருக்கக்கூடியதுதான் இந்த nadukkal. ஸோ இதை தான் நமக்கு தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கும். nadukkal வணக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம் தான். nadukkal வழிபாடை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல nadukkal எடுத்தல், nadukkal வழிபாடு அப்படின்னு இரண்டு முறைகள் இருக்கு. இந்த nadukkal எடுக்கக்கூடிய நிகழ்வை ஆறாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அதை பற்றியும் தொல்காப்பியம் தான் சொல்கிறது. ஸோ காட்சி, கால்கோள், நீர்ப்படை, பெரும்படை, அதுக்கப்புறம் nadukkal வாழ்த்து என்று ஆறாக இந்த nadukkal எடுக்கக்கூடிய நிகழ்வை தொல்காப்பியம் ஆறு கட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு வந்து இது வரைக்கும் கிடைத்த நடுக்கல்லையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறு தேனி மாவட்டத்தில் அகழாய்வு செய்தப்போ புள்ளிமான் அல்லது புள்ளிமான் கோம்பை எனும் இடத்தில் கிடைத்த அகழாயினப்ப அந்த nadukkal வந்து பார்த்தீங்கன்னா மிக பழமையான nadukkal என்பதற்கு மிக சான்றாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல திருவண்ணாமலை செங்கம் அருகே பரவலாக nadukkal கிடைத்தது. அந்த மாதிரி நடுக்கல்ல நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அதாவது வீரன் வந்து பார்த்தீங்கன்னா புலியை விரட்டுவதை போன்ற nadukkal வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேலுநாச்சியார்ல உடையாளுக்காக nadukkal வைக்கப்பட்ட செய்தியும், அதே போல நமக்கு வந்து நைன்த் புக்கில் ஏறுதழுவுதல்ல இந்த மாதிரி கோவிரி சங்கன் பாளையம், பாட்டான் சங்கன் வைக்கப்பட்ட நடுக்கலை பற்றியும் நாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதை தாண்டி நமக்கு வந்து தமிழ்நாட்டில் புதுக்கோட்டையினுடைய பொற்பனை கோட்டையிலும் அதே போல தாதப்பட்டி போன்ற இடங்களிலும் நமக்கு nadukkal கிடைத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது.